பாண்டிச்சேரி வரைக்கும் ஒன்றிய பிரதமர் மோடி இருக்க அவர் பத்து வருஷமா இந்தியா புரிஞ்சுட்டு இருக்காரு எப்பயாவது புதுச்சேரிக்கு வந்திருக்காரா ரெண்டு வாட்டி வந்திருப்பார் தேர்தல் நேரத்தில் மட்டும் வருவாரு எட்டி கூட பார்க்க மாட்டார் புயல் அடித்தா வரமாட்டார் வெள்ளம் அடித்தா வர மாட்டாரு வேறு எதற்கும் வந்து பார்க்க மாட்டார் அவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு மதுரைக்கு வந்திருந்தார் மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர போகிறேன் ஒன்றிய நிதியிலேருந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரப் போகிறேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு சரியா இப்போ வரைக்கும் ஒரு ரூபா கூட அதுக்கு ஒதுக்கீடு செய்யல அங்கே வச்சது ஒரே ஒரு செங்கல் தான் அடிக்கல் நாட்டிட்டு போனாங்க இது இதுதான் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் நம்முடைய தமிழ்நாட்டு முன்னாள் முதலமைச்சர் பாதம் தாங்கி பழனிசாமியும் சேர்ந்து வச்ச அடிக்கல் நாட்டின எய்ம்ஸ் மருத்துவமனை வச்சது ஒரே ஒரு கல் அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன் ஆனால் எனக்கு தெரியாது ஆனால் எனக்கு தெரியாது அது புதுச்சேரி வரைக்கும் இவ்வளவு ஃபேமஸ் ஆயிருக்கு அப்படின்னு இப்போ தினமும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க வெச்ச கல்ல காணும்னு தேடிட்டு இருக்காங்க நான் இது நாலு அஞ்சு வருஷமா என் கையில தான் இருக்கு பத்திரமா வச்சிருக்கேன் நான் சொல்லிட்டேன் நீங்க முழுசா எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டுற வரைக்கும் இந்த கல்ல நான் திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன் அதற்காக ஒரு ரூபா கூட இது வரைக்கும் கல்லு கல்லுதான் காட்டினேன் கல்லா பல்லாது எதிர்கட்சி தலைவர் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து இதையே தான் பேசிட்டு இருந்தார் என்ன சொன்னாரு உதயநிதிக்கு வேற வேலையே இல்ல கூட நான் கல்லை காட்டல நீங்க காட்ட சொன்னீங்க நான் அந்த கல்லுக்கு அவ்வளவு டிமாண்ட் நான் கல்ல காட்டேனா நீங்க காட்ட சொன்னீங்க நான் காட்டினாடி பாதம் தாங்கி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர் பாதம் தாங்கி பழனிசாமி இருக்கார்ல அவரு தொடர்ந்து இந்த நான்கு நாட்கள் பிரச்சாரத்தில் என்ன தெரியுமா பேசிட்டு இருக்காரு உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை எப்ப பார்த்தாலும் கள்ள தூக்கி காட்டுறாரு கல்லை காட்டுறாரு கல்லை காட்டுறாரு கல்லை காட்டுறாரு இதுதான் சொன்னாரு நான் என்ன சொன்னேன் நானாவது வெறும் கல்லை காட்டினேன் நீங்க என்னதான் காட்டினீங்க

ஆனால் இவர் எப்ப பார்த்தாலும் இவர் என்ன பண்ணுவார் ஆதரவு தகுந்த மாதிரி பேசுவார் அதாவது திரு ஓபிஎஸ் அவரை பார்த்தா வேற மாதிரி பேசுவார் திரு மோடியை பார்த்தா தரையில் படுத்துருவார் திரு அமித்ஷாவை பார்த்தா குட்டுக்காரன் அடிப்பாரு சசிகலாமாவை பார்த்தா தவழ்ந்து தவிழ்ந்து போவார் அதை பெரு அதை பெருமையாக வேற சொல்றாரு இப்போ அதை ஒத்துக்கிட்டாரு ஆமா நான் தவழ்ந்து தவழ்ந்து போய் தான் முதலமைச்சரான இந்தியாவில் எந்த முதலமைச்சரையும் செய்யாதத சொல்லாதத கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லாமல் அவர் என்ன சொல்றாரு ஒரு முதலமைச்சர் என்ன சொல்லணும் பெருமையா மக்கள் எனக்கு வாக்களிச்சாங்க மக்கள் எனக்கு ஓட்டு போட்டு என்னை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்கன்னு தான் ஒரு முதலமைச்சர் சொல்லணும் ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி பாதம் தாங்கி பழனிசாமி என்ன சொல்றாரு ஆமா நான் தவழ்ந்து தவழ்ந்து போய் தான் முதலமைச்சரான அவங்க என்ன மூணாவது மனுஷன் மனுஷனா அவங்க என்னை விட வயசில் பெரியவங்க நான் அவங்க காலில் விழுந்து தான் முதலமைச்சரானு இந்தியாவிலேயே உலக வரலாற்றிலே சொன்ன ஒரே முதலமைச்சர் நம்முடைய பாதம் தங்கி பழனிசாமி அவர்கள் தான் இவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னா வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் நா முப்பத்தொம்போது தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது பாண்டிச்சேரி ஒன்று நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு காட்டி ஆகணும் இன்றைக்கி நான் வந்திருக்கேன் எல்லாம் சந்திச்சிருக்கிறேன் நீங்கள் மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்துருக்கீங்க எழுச்சியை கொடுத்துருக்கீங்க என்னுடைய பேச்சை கேட்டிருக்கீங்க தேர்தல் அறிக்கை தேர்தல் அறிக்கையை விலக்கை கூறியிருக்கேன் என்னென்ன சாதனைகள் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் ஆனால் நான் இன்றைக்கி வந்துட்டு போயிடுவேன் நம்முடைய அவர்கள் மீண்டும் இங்கே பாண்டிச்சேரிக்கு ஆறாம் தேதி வராரு ஆறாம் தேதி வந்து தமிழகம் எல்லாம் சந்திக்க இரு ஏழாம் தேதி வராரு ஏழாம் தேதி வந்து உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கிறாரு ஆனால் அவரும் அடுத்த தொகுதிக்கு போயிடுவார் ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பொதுமக்கள் நீங்கள் தான் கழகத்தோடு நீங்கள் தான் இளைஞரணி தமிழ்மார்கள் நீங்கள் தான் அடுத்த அடுத்த பதினெட்டு நாள் மோடி என்ன சொல்கிறாரு திமுக தலைவருக்கு தூக்கம் போயிடுச்சு திமுக காரங்களுக்கெல்லாம் தூக்கம் போயிடுச்சு அப்படின்னு ஆமாம் தூக்கம் போயிடுச்சு நான் சொல்கிறேன் உங்கள் வீட்டுக்கு தேதி உங்களை வீட்டுக்கு அனுப்புகிற வரைக்கும் எந்த திமுக காரனும் தூங்க மாட்டான் எங்களுடைய கூட்டணி கட்சிக்கார யாரும் தூங்க மாட்டாங்க தூங்காமல் எங்களுடைய தேர்தல் வேலை பிரச்சார வேலையை நாங்கள் செய்ய போகிறோம் நீங்கள் ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும் இந்த வாக்குக்கு நான் பொறுப்பு இந்த குடும்பத்துடைய ஓட்டுக்கு நான் பொறுப்பு இந்த இந்த ஐந்து வீட்டுகளுக்கு பொறுப்பு இந்த தெருவுக்கு நான் பொறுப்பு இவங்கிட்ட எல்லாம் நான் பிரச்சாரத்தை பண்ணி அடுத்த பதினெட்டு நாள் பிரச்சாரத்தை பண்ணி அவங்க அத்தனை பேரையும் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு கூட்டிகிட்டு வந்து அந்த வைத்தியலிங்கம் அவர்களுக்கு கை சின்னத்துல வாக்களிக்க வேண்டிய பொறுப்பு அந்த கடமை பொறுப்பை நீங்க எடுத்துக்கணும் எடுத்துப்பீங்களா நிச்சயம் செய்வீங்களா எல்லாம் அன்போடு கேட்கிறேன் பண்போடு கேட்கிறேன் பாசத்தோடு கேட்கிறேன் உரிமையோடு கேட்கிறேன் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையாக தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையாக கூறிப்பா சொல்லுனா முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன் ஆதரிப்பீர் கை சின்னம் கை சின்னம் அன்றை வைத்தியம் அவர்களை மிகப்பெரிய பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் வரவேற்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் அதே போல அகில இந்திய அகில இந்திய மதுரை கட்சி நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை அவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்ததற்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்